அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, சிறப்பான யோகம். கும்பத்திற்கு தான் இனி நல்ல நேரம். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் அந்த அளவுக்கு வாழ்க்கையில் அனுபவப்பட்டவர்கள். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கும்பராசி பெண்கள் 40 வயசுக்குள்ள படாத பாடுபட்டுட்டாங்க. 40 வயசு 42 வயசுக்குள்ளே கணவனை இழந்தாச்சு. கணவனுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அது நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. வெளி நண்பர்கள்லாம் யாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. எப்படியெல்லாம் மனசில் எண்ணங்களை வச்சுட்டு நம்ம கூட பழகுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு ஒரு பெண்மணியாக ஒரு வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான ஒரு ஜாதக அமைப்பு தான் இந்த கும்பராசி. பட்ட கஷ்டங்கள் விலகி சுகபோகங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம் டிசம்பர்.